ஸ்ரீகிருஷ்ணர் ஒரு பௌர்ணமி இரவில் யமுனைக்கரை வனத்தில் வேணுகானம் செய்யலானார். கிருஷ்ணரின் குழலோசையை கேட்டு கோபியர்கள் செய்து கொண்டிருந்த வேலைகள் அனைத்தையும் விட்டு வனத்தில் கூடினார்கள். நிலவின் பெருக்கால் அழகு மிகுந்து விளங்கிய யமுனை கரையில் மணல் திட்டுக்களில் சிருங்கார ரசத்தில் வேணுநாதத்தின் மெட்டை அனுசரித்து வாய்ப்பாட்டின் ராகமும் கூடி மனதை கவரும் அழகிய மெதுவான காலர்களின் பின் தாள மேளமும் கைகளில் ஒலிக்கும் வளைகளின் கிங்கிணி சதமும் இசைந்து கிருஷ்ணர் ராதையுடனும் கோபியர்களுடனும் நடனமாடி அவர்களை மகிழ்வித்தார். இது ராசக்கிரீடை என்று அழைக்கப்படுகிறது. இது சாதாரண சிருங்கார ரசம் அன்று. இது கிருஷ்ணரிடம் கோபியர்கள் கொண்ட பக்தியின் உச்ச நிலையாகும். யோகிகளால் மட்டுமே அடையக்கூடியதும் வர்ணிக்க முடியாததுமான பரிபூர்ண பிரம்மானந்த ரசத்தை கோபியர்கள் அனுபவிக்கும்படி கிருஷ்ணர் அருளினார். பிறகு கிருஷ்ணர் கோகுலத்தில் வசிப்பதை பற்றி கேள்விப்பட்டு கம்சன் காந்தி என்பவரின் புத்திரரான அக்ரூரரை வரவழைத்து தனுர்யாகம் என்னும் காரணத்தை காட்டி கிருஷ்ணரை அழைத்து வர சொல்லி அனுப்பினான். அக்ரூரர் தேரில் ஏறிக்கொண்டு நந்தகோபர் வீட்டிற்கு செல்கையில் வேதங்களில் நூற்றுக்கணக்கான இடங்களில் அடைய வேண்டிய பரமபுருஷனாக போற்றப்படும் ஸ்ரீ கிருஷ்ணரை சந்திக்கப் போவதை எண்ணி ஆனந்த கடலில் மூழ்கினார். பிருந்தாவனத்தில் கண்ணன் விளையாடிய அவன் திருவடி சின்னங்கள் உள்ள இடங்களில் தொட்டு வணங்கினார். அன்று சாயங்கால வேளையில் நந்தகோபர் வீட்டை சென்றடைந்தார். அவரை கிருஷ்ணரும் பலராமரும் சேர்ந்து வீட்டிற்குள் அழைத்துச் சென்றனர். இரவு அவர் அங்கு தங்கி கம்சன் கிருஷ்ணரை அழைத்து வரும்படி கூறியதை நந்தகோபரிடம் கூறினார். மறுநாள் விடியற்காலை நேரத்தில் கிருஷ்ணர் பலராமருடன் அக்ரூரருடன் புறப்படுகையில் நந்தகோபரும் தோழர்களும் பின்தொடர்ந்தனர். அதனைக் கண்டு கோபியர்கள் வருத்தமடைந்தனர். அவர்களிடம் கிருஷ்ணர் மீண்டும் திரும்பி வருவதாக கூறவே அவர்கள் கிருஷ்ணர் திரும்பி சீக்கிரம் வர வேண்டும் என்ற ஏக்கத்துடன் பார்க்கல் கிருஷ்ணர் ஏறி தேரில் அமர்ந்து கொண்டார். வனத்தை கடந்து யமுனைக்கரை அடைந்த பொழுது அக்ரூரர் காலை நியமங்களை அனுஷ்டிக்க யமுனைக்கரையில் மூழ்கிய பொழுது அவருக்கு கிருஷ்ணர் சங்கு சக்கர கதை தாமரை ஆகியவற்றுடன் ஆதிசேஷன் மேல் வீற்று தேவகணங்களாலும் சித்தர்களாலும் சூழப்பெற்றவர் காட்சி கொடுத்தார். அன்று மதியம் அவர்கள் மதுரா நகரை அடைந்து நகரின் எல்லையில் இருந்த நந்தவனத்தில் தங்கி போஜனம் முடித்த பின் நகரத்திற்குள் சென்றனர். கிருஷ்ணரை பார்க்க மக்கள் திரண்டு வந்தனர். ஒரு தையற்காரர் கிருஷ்ணருக்கு வஸ்திரம் அளித்தார். ஒரு மாலைக்காரர் மாலைகளை கிருஷ்ணருக்கு அளித்தார். அவர்களுக்கு மென்மேலும் செல்வம் கிருஷ்ணரால் அருளப்பட்டது. ஒரு கூனுடம்பு கொண்ட பெண் அந்த சந்தனப்பூச்சை கிருஷ்ணருக்கு கொடுக்க அவர் அவளின் கூனை சரி செய்து அவளை அழகிய பெண்ணாக மாற்றினார். மறுநாள் காலை பயத்தால் பீடிக்கப்பட்டிருந்த மன்னன் கம்சன் கிருஷ்ணரை கொல்ல மல்லர்களை ஏற்பாடு செய்திருந்தான். கிருஷ்ணரும் பலராமரும் மற்றும் நண்பர்களுடன் மல்லர் அரங்கத்தின் வாயிலை அடைந்தனர். அப்பொழுது கம்சனால் ஏற்பாடு செய்திருந்த குவலயாபீடம் என்ற யானை கோபமூட்டப்பட்டு வழியை மறைத்து நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. கிருஷ்ணர் அந்த யானையை ஓங்கி அடித்து அதன் கால்களின் கீழ் புகுந்து அது அவரை தாக்க முற்பட்ட போது அந்த யானையின் தந்தத்தை பிடுங்கி அந்த யானை உயிர் நீத்தது. பின் மல்ல வீரர்களுடன் போரிட மல்ல வீரனான சாணூரன் கிருஷ்ணருடனும் முஷ்டிகன் பலராமருடன் போரிட்டனர். கிருஷ்ணர் சாணூரனை கையில் பிடித்து வேகமாக சுற்றி தரையில் ஓங்கி அடித்தார். பலராமரால் முஷ்டிகாசுரனும் நசுக்கப்பட்டான். மீதமிருந்த மல்லர்களும் ஓடிவிட்டார்கள். பிறகு கம்சன் இன்னது செய்வதென்று தெரியாமல் உக்ரசேனர், வசுதேவர் ஆகியோரை கொல்ல உத்தரவிட கோபமடைந்த கிருஷ்ணர் கம்சனின் சிம்மாசனத்தை நோக்கி பாய்ந்து அவனை கீழே தள்ளி அவன் மீது அமர்ந்து அவனை வதம் செய்தார். பிறகு உக்ரசேனரை விடுவித்து அரசராக்கினார். தாய் தேவகியையும் தந்தை வசுதேவரையும் சிறையிலிருந்து மீட்டு வணங்கி அவர் அவர்களுடன் மதுராபுரியில் வசிக்கலானார். தன் மாப்பிள்ளையும் நண்பனுமான போஜராஜன் கம்சன் கொல்லப்பட்ட செய்தி கேட்டு ஜராசந்தன் உடன் மதுராபுரியை முற்றுகையிட்டான். கிருஷ்ணர் தேவலோகத்திலிருந்து வந்த தேருடனும் பலராமர் உதவியுடனும் அவனுடன் போரிட்டு பலராமர் பலத்தால் கட்டப்பட்ட ஜராசந்தனை விடுவித்தார். தோல்வியுற்ற ஜராசந்தன் பலமுறை படையெடுத்து வந்தான். அவனது 18வது படையெடுப்பின் பொழுது விஸ்வகர்மாவை கொண்டு கடலின் நடுவில் துவாரகை என்ற பட்டினத்தை நிறுவி கிருஷ்ணரின் யோக பலத்தால் அவர் மக்களை மதுராவிலிருந்து துவாரகைக்கு அழைத்துச் சென்றார். பின் கிருஷ்ணர் மதுராவிலிருந்து வந்து அதில் மதுராவிலிருந்து வெளியேறுகையில் யவன அரசன் பின்தொடர்ந்தான். கிருஷ்ணர் ஒரு மலை குகைக்குள் சென்று மறைந்து விட்டார். குகையில் உறங்கிக் கொண்டிருந்த முசுகுந்தர் என்ற ராஜ பக்தரை அந்த அசுரன் கிருஷ்ணர் என்று நினைத்து காலால் உதைக்கவே அவர் கண் விழித்து அவனை சாம்பலாக்கி விட்டார். பின் கிருஷ்ணர் முசுகுந்தருக்கு காட்சி கொடுத்து அனுகரித்தார். பலராமருடன் அவர் துவாரகைக்கு சென்று வசிக்கலானார். ரேவதன் என்ற அரசன் தன் பெண்ணான ரேவதியை பிரம்மதேவரின் கட்டளைப்படி பலராமருக்கு விவாகம் செய்து கொடுக்க விரும்பிய பொழுது மிகுந்த மகிழ்ச்சியுடன் அவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து கிருஷ்ணரால் பலராமன் விவாகம் கொண்டாடப்பட்டது. விதர்ப்ப மன்னன் பெண்ணால் ருக்மணி கிருஷ்ணரிடம் அன்பு கொண்டிருந்தாள். அவள் சகோதரன் ருக்மி அவளை சேதி அரசனான சிசுபாலனுக்கு திருமணம் செய்து கொடுக்க விரும்பினான். அதனால் ருக்மணி தன் துன்ப நிலையை கிருஷ்ணரிடம் தெரிவிக்க தூது அனுப்பினாள். தூது சென்றவரும் கிருஷ்ணரின் அரண்மனையை அடைந்து கிருஷ்ணரிடம் ருக்மணி கிருஷ்ணரிடம் அன்பு கொண்டிருப்பதை தெரிவித்து கிருஷ்ணர் சென்று அவளை காப்பாற்றாவிட்டால் சிசுபாலன் அவளை சுயம்வரத்தில் அபகரித்து விடுவான் என்றும் கிருஷ்ணர் கைவிட்டுவிட்டால் அவள் உயிரை மாய்த்து விடுவாள் என்றும் தெரிவிக்க கிருஷ்ணர் அந்த தூதுவருடன் தேரில் ஏறிக்கொண்டு குண்டினபுரம் சென்றார். பலராமரும் சேனைகளுடன் பின்தொடர்ந்தார். மறுநாள் ருக்மணி மங்கள பூஷணங்களை அணிந்து கொண்டு காவலர்களால் சூழப்பெற்று அம்பிகையை பூஜிப்பதற்காக ஆலயம் சென்றாள். அம்பிகையை பூஜித்து நமஸ்கரித்து கிருஷ்ணரையே பதியாக அடைய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாள். ருக்மணியை பார்க்க ஆவலுடன் அரசர் கூட்டம் காத்து கொண்டிருக்கையில் கிருஷ்ணரும் அங்கு இருக்கையில் ருக்மணி ஆலயத்திலிருந்து வெளியே வந்தாள். கிருஷ்ணர் உடனே அவள் அருகில் சென்று அவள் கையை பிடித்து தூக்கி தேரில் ஏற்றிக்கொண்டு செல்லலானார். எதிரி மன்னர்களால் கூக்குரல் எங்கும் பரவிற்று. சண்டைக்கு வந்த ருக்மிணியுடன் சண்டையிட்டு அவனை தேரில் கட்டிவிட்டார். பிறகு பலராமனின் சொற்படி அவனை விடுவித்தார். பின் துவாரகை சென்று ருக்மணியுடன் அவர் அங்கு மகிழ்ச்சியாக வாழ்ந்தார். ஓம் நமோ நாராயணாய நம.